ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களாம்.
உலகமாக செவடனா இருக்கிறிய. ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடிகுண்டு இல்ல, வெடிகுண்டு அது வைக்கிறாங்களாம்.
அட அது இல்லையா, இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி.
ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி. நான் பிறந்ததுல இருந்து அந்த சத்தமே கேட்டதில்ல.
அட அது இல்லையா, நான் பிறந்ததுல இருந்து இன்னும் வெடி சத்தம் என் காதுல விழுந்ததே இல்ல.
எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பிறந்ததுல இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்ததில்ல.
ஏய்யா, இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையா?
என்ன
இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன்.
வெடி வைக்க போறியா?
வெடி வச்சாச்சு, வெடிச்சாச்சு ஐயா.
வையி போ, எங்களுக்கு என்ன?
இதெல்லாம் ஒரு காதா கேட்காது.
என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயடிச்சுட்டு போறான்?
அவன் ஊமை.
என்ன வெடி மருந்து நாத்தம் வருது, வெடி சத்தத்தை காணு.
ஏயா நாத்தம் மட்டும் வருது, வெடிச்ச சத்தத்தை காணமே.
அட நான் சொல்றது அது இல்லையா, வெடி மருந்து நாத்தம் மட்டும் வருது, வெடிச்ச சத்தத்தை காணியா? உன் கூட பேசுறவ எங்க போய் மோதிக்கலாம்.
இப்படி ஒரு செவடனை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இவனுக்கு எதுக்கு காது? ரெண்டையும் அறுத்துட்டா என்ன?
என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா?
அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன். இப்ப குளிக்க போறேன்.
ஆஹா, நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுவிட்டேன்.
அதெல்லாம் நான் செய்யறது இல்ல. இப்ப குளிக்க போறேன், குளிக்க.
சிங்காரம், நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க மாட்டியே?
நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன்.
அதான் சரி. ஊருக்குள்ள 2-3 பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு, வாஸ்தவமா?
காதோரம் எனக்கு கொஞ்சம் நரைச்சிருக்கு, அவ்வளவுதான்.
நான் என்ன நினைச்சுவிட்டேன், உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் பித்த நர.
வரட்டுமா?
வண்டி மாடு வருதா? சுத்த கிழக்கனா இருக்கலாம். இது ஆடுடா.
உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம்.
ஊருக்கு போறீங்களா?
உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம்.
பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போகணுமா? போயிட்டு வாங்க.
ஐயா, உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்கெல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது கேட்கிற மிஷினை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கியாந்தீங்களா?
ஐயா, கிணத்துலதான் தண்ணியே இல்லையா ஐயா, பம்பு செட்டு எதுக்கு ஐயா? இத போட்டுக்கிட்டா குடிங்க, நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேட்கும். நாங்க வர்றோம்.
நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதான் இல்ல, நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க.